தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Partha Sarathi daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTube Siddharssecrets 9382689894 9382689894. இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் ஓம் அண்ணாசாமி தம்பரான் சொன்ன, ரத்தனசாமி தம்பரான் சொன்ன, பாக்கிலிங்க தம்பரான் சொன்ன, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். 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 வணக்கம். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. நல்லா தான் இருந்தேன், கொஞ்சம் அசதி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை. இல்லைன்னா 9 மணிக்கு சும்மா தான் இருந்தேன் வீட்டில், ஒன்றும் நிற்கவே கோயில் வேலையெல்லாம் இருந்தது. ஆனால் என்ன, அந்த 9 மணி 8:55க்கு ஒரு மாதிரி அசதி ஆயிடுச்சு. சரி 5 நிமிஷம் பண்ணலாம், 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அப்படியே அப்படியே பண்ணேன். என்ன பண்ணுறது தெரியல. திடீர் திடீர்னு உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 2 மணி நேரம் 3 மணி நேரம் விட்டால் இன்றைக்கெல்லாம் பேசிகிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு நேரம் நல்ல தூக்கம் வருது, நல்ல உடம்பு அசதியாக இருக்குது. என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகள் வந்தால் நம்ம என்ன வேண்டுறோம்? எந்த கோயிலாம் போகணும், எந்த சாமினா கும்பிடணும்னா ஒரு சித்தட்ட போல் சீக்கிரமாக நிறைவேறும்னு நினைக்கிறோம். அதுக்காக தேடுதல் ஏற்படுறோம். மற்றவங்க சொல்கிறது நமக்கு தெரிஞ்சது எல்லாம் செய்கிறோம். அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போகிறது, அர்ச்சனை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, விரதம் இருக்குது, பாட்டு பாடுறது, தமிழில் பாடுறது, சமஸ்கிருதத்தில் பாடுறது, இப்படியே நமக்கு பழகி போச்சு. ஆனால் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து ஏன் பிரச்சனை வருது? ஒன்று போனால் ஒன்று ஏன் வருது?
பாசிட்டிவ் மைண்ட், நன்றி நன்றி, வாழ்த்துக்கள். ஒரே காரணம்தான், அது என்னன்னா நம்ம வாழ்க்கையில் நாம் சந்தித்த நபர்கள் எல்லாமே இறைவனுடைய வடிவம். இறைவன் மனித வடிவில் வந்து நமக்கு உதவி செய்வார்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஒவ்வொரு மனிதனும் நமக்கு அந்தந்த சந்தர்ப்பத்தில் அவங்களால முடிஞ்சதை உதவி செஞ்சுட்டு போகிறாங்க. உதவி என்றால் பணம் கொடுத்து செய்வது மட்டும் அல்ல உதவி. காலத்தினார் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிதினார் திருவள்ளுவர். நமக்கு எந்த சந்தர்ப்பத்தில் என்ன மாதிரி உதவி தேவைப்படுதோ அந்த இடத்தை அந்த உதவி செய்தவர்கள் இந்த உலகத்தை விட பெரியவங்க. அந்த அளவுக்கு நம்ம அவங்கள போற்றணும் வருது. நாம் வந்து என்ன நினைக்கிறோம், பணம் கொடுத்தவங்க தான் உதவி நினைக்கிறோம். அது சிறப்பான உதவி, அதுவும் காலத்தினால் செய்யும் போது அதுவும் உதவி தான், மிகப்பெரிய உதவி. ஆனால் அது மாதிரி எல்லாரும் எல்லாருக்கும் எப்பவுமே பணத்தையே கொடுத்துட்டு இருக்க வேண்டிய முடியாது, அது அவசியம் இல்லை. உங்களால் தூக்க முடியாத ஒரு பொருளை வச்சு நீங்கள் திணறும் போது யாரோ வந்து கை கொடுத்து தூக்குறாங்களா? நீங்கள் நடந்து போகும்போது அவங்க வாகனத்தில் கூட்டிகிட்டு போகிறாங்களா? உங்களுக்கு தெரியாத விஷயங்களை மற்றவங்க சொல்லித்தராங்களா? உடம்பு சரியில்லை, அந்த டாக்டர் பாருங்களேன் நல்லா இருக்கும், எந்த ஊருக்கு எந்த வண்டியில் போகலாம், இது இந்த மாதிரி போனீங்கன்னா நல்லாயிருக்கும், இந்த பாடம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், இந்த மாதிரி பல விஷயங்களை நமக்கு மற்றவங்க தான் சொல்கிறாங்க. நம்முடைய அறிவு திறமை, நானே உழைச்சேன், நானே படித்தேன், நானே சாமர்த்தியமாக வாழறேன், நான் தான் எல்லாருக்கும் உதவி செய்கிறேன், இப்படி இருக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்களை பலர் உதவி செஞ்சுருப்பாங்க. அது உதவின்றதை நம்ம பொருட்படுத்துறதே கிடையாது. அப்போதைக்கு நன்றி, thanks, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறோமே தவிர, தமிழில் மட்டும்தான் நன்றி கடன், மற்ற மொழி பற்றி நமக்கு தெரியாது. நன்றி கடன் என்ன அர்த்தம்? தள்ளுபடியே கிடையாது, அது கண்டிப்பாக திருப்பி செலுத்தணும்னு அர்த்தம். திருப்பி தான் செலுத்தணும். எந்த உதவி யாரிடம் பெற்றோமோ அந்த உதவியை அப்படியே அவங்களுக்கு திரும்ப செஞ்சாதான் கர்மா தீரும். ஒரு வினைக்கு மறுவினை, இந்த வினைக்கு மறுவினையை நீங்கள் என்ன செய்தாலும் நிறுத்த முடியாது. அதனால தான் உங்களுக்கு இப்போ என்ன வயசு, 20 வயசு, 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, 60 வயசு, 70 வயசு, 80 வயசு, 90 வயசு இருக்கட்டும், எல்லா வயதிலும் நம்மிடம் நேரலை பிரார்த்தனையில் ஒரு உதவி கேட்குறாங்க, வேண்டுதல் வைக்கிறாங்க, செய்கிறாங்க. அதை நாம் அவங்களுக்காக வேண்டிக்கிறோம், நடக்குது நடக்காமல் போகுது, அதெல்லாம் அப்புறம். ஆனால் நீங்களும் பல கோயில்கள் போவீங்க, சித்தர்கிட்ட போவீங்க, வேண்டிக்கிறீங்க, எதனால் நடக்குது ஏன் நடக்கலை அப்படின்னா, முதல்ல நன்றி கடனை பட்டியல் போடணும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் என்னென்ன உதவிகள் செஞ்சாங்க அப்படின்றத உதவியை வந்து பட்டியல் போடணும். தாங்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணணும், அதை வெளிப்படுத்தணும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் இத்தனை வயசில் யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செஞ்சாங்க, முதல்ல தெரிஞ்சவங்க, ஆண்கள் பெண்கள், பெயர் தெரிஞ்சவங்க, பெரிய தெரியாதவங்க, இப்படி எவ்வளோ விவரங்களை மற்றவங்க உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. அதை நீங்கள் பயன்பட்டு ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, நன்றி எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அமெரிக்காவில் டெக்சாஸ் மாநிலத்தில் இருந்துக்கிட்டு, நகரத்தில் இருந்துக்கிட்டு நம்ம அன்பர் தட்சிண் ஷிரடி சாய்பாபா ட்ரஸ்ட் அறக்கட்டளை மூலமாக பல்வேறு சமூக சேவைகளை தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்து செய்கிறவர். தற்போது தியானம் சொல்லித் தருவதற்காக டெக்சாஸ் நகரம் சேர்க்கார் அமெரிக்காவில். அங்கிருந்து நம்முடைய நேரலை பிரார்த்தனையை கண்டு மகிழ்கிறார். அவருக்கு நன்றி. பாசிட்டிவ் மைண்ட் நண்பருக்கு நன்றி மற்றும் பலருக்கு நன்றி. நீங்களாம் காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுனால தான் என்னால் ஏதோ சித்தர்கள் அருள் இந்த உடம்புக்கு கொஞ்சம் சக்தி கொடுத்து செய்ய வைக்கிறாங்க. அது என்னமோ தெரியல, நல்லா தான் செய்கிறேன். தூக்கம் வருது, ஏன் வருதுன்னு தெரியல. பகலில் தூங்கி பார்க்குறேன், சாப்பிட்டு பார்க்குறேன், சாப்பிடாம பார்க்குறேன், குளித்து பார்க்குறேன், குளிக்காம பார்க்குறேன், ஏனோ செஞ்சு பார்க்குறேன். பிரார்த்தனை செய்யும் போது விட்டு மனசு அப்படியே ஆழ்ந்த நிலைக்கு போயிருதா, அவ்வளோதான். நான் எதையும் திட்டம் போட்டுக்கின்னு பேசுறதெல்லாம் கிடையாது. சொற்பொழிவாக இது திட்டம் போட்டுன்னு நல்லா பேசுகிறோம் கிடையாது. நம்மகிட்ட நேரில் யாரெல்லாம் வேணாங்களோ அவங்களெல்லாம் நினச்சிப்பேன். இப்போ நினைக்கிறனாலும் அவங்க சொன்னதுலேருந்து அப்பப்போ நினச்சிட்டு தான் இருப்பேன். எந்த கோயிலுக்கு எந்த சூழ்நிலையில் எந்த வேண்டுதல் செஞ்சதுனாலும் என்னிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டிய அனைவரும் மிக மிக நலமாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக நலமாக இருக்கணும்னு வேண்டும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உதவி செஞ்ச பேரெல்லாம் எழுதி எழுதி வேண்டுங்க. பேர் தெரியாதவங்க செய்த உதவி மிக சிறப்பு. தெருவில் போகிறோம் வரோம், அட்ரஸ் கேட்குறோம். ஒரு நாள் வாழ்க்கையில் எத்தனை முறை எத்தனை இடத்துல அட்ரஸ் கேட்டிருப்போம். அது எல்லாமே நமக்கு கர்மா.
நாம் நினைக்கலாம், நம்ம தான் பதிலுக்கு எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சுருக்கோம், வழிகாட்டியிருக்கோம், இத்தனை பேர் பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சு முழு செலவு ஏற்றிருக்கோம், மருத்துவமனையில் சேர்த்து நிறைய பேருக்கு முழு செலவு ஏற்றிருக்கோம், கல்யாணம் பண்ணி வச்சு குடும்ப செலவையே எடுத்திருக்கிறோம். அதெல்லாம் நம்ம புண்ணியம் கிடையாது. இதுதான் வந்து எனக்கு கஷ்டம் கொடுத்தானா இதான் வந்து கஷ்டம் கொடுக்கும். ஒரு பெரிய கப்பலுக்கு சின்ன ஓட்டை வந்து கவுத்துறணுவாங்களே அது மாதிரி இந்த ஓட்டையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, நீங்கள் மனப்பூர்வமாக ஆமாம் நாம் நன்றி மறந்துட்டோம், நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தித்த நபர்கள் யார் யாரோ உதவி செஞ்சாங்க, அதெல்லாம் வந்து நம்ம நன்றி மறந்துட்டோம், அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிடுவேன், கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன், எங்களை பெற்ற அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே கிடங்க. பெற்ற அம்மா அப்பா அவங்கள நம்ம போற்றணும் வணங்கணும் தப்பு கிடையாது. ஆனால் அவங்க தான் நமக்கு நன்றி சொல்லணும். அவங்க தான் நமக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நம்மளை பெற்று காட்டி அந்த அம்மா அப்பாவுக்கு என்ன பெயர்? ஆமாம், அந்த பெயர்லேருந்து நமக்கு அவேர்னஸ் விழிப்புணர்வு கொடுத்தவங்க யார்? இப்போ இருக்கிற நம்முடைய அம்மா அப்பா பொம்மை. ஆ உ இ ஓ ஏ எம். ஆக இந்த வழிமுறையில் நமக்கு நம்ம வாழ்க்கையில் நமக்கு உதவி செஞ்சவங்க பேரெல்லாம் எழுதி எழுதி, பேர் தெரியாதவங்க பேரெல்லாம் எழுதும்போது 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்புன்ற வகையில் இவங்க உதவி செஞ்சாங்கன்றதெல்லாம் எழுதி எழுதி வெளியிடும்போது ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ ஓ ஏ ஓ ஏ இம், ஆ ஓ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு நல்ல உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உதவி செஞ்ச பேரெல்லாம் எழுதி ஒரு நோட் புக்கில் டைரியில் எழுதி அந்த நன்றி உங்களுக்கு செய்தவர்களுடைய பேரெல்லாம் ஒரு பட்டியல் தயார் பண்ணணும். அப்பமா கடவுள் உங்களை பார்ப்பார், இவர் ரொம்ப நம்மளை தொந்தரவு பண்ணியிருக்காரு, வேண்டியிருக்கிறாருன்னு இவர் வந்து என்ன பண்ணணும், திரும்பவும் ஆ உ ஏ ஓ ஏ எம், ஆ ஓ ஆ உ ஏ ஓ ஏ எம், ஆ உ ஏ ஓ ஏ எம், ஆ உ ஏ ஓ ஏ எம், ஆ ஓ ஏ ஓ ஏ எம், ஆ உ ஏ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ எம், ஆ உ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ ஓ ஆ உ ஏ ஏ ஆ உ இ ஓ ஏ இ. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்ல உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உதவி செய்யுங்க பேரெல்லாம் பட்டியல் எழுதி எழுதி உங்களால் நல்லா இருக்கணும். வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கு காரணம் புரியாத கர்ம வினைகள் மனசில் குழப்பத்தோடு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் புத்துணர்ச்சி எல்லாமே நல்ல முறையில் அமைக்கும். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ வா உ ஏ ஓ ஆ ஓ ஏ எம் ஆ ஓ இ ஓ ஏ ஆ ஓ ஏ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஆ ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ எம். மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனையை தொடர்ந்து செய்வோம். ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஆ ஆ ஓ ஏ ஓ ஏ எம். எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. ஆ ஓ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ எம்.